அரசு விழான்னு சொல்லி உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி இவங்க ஸ்டார்ட் பண்ண இயக்கம் ஏறத்தாழ இதுவரை ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது மனுக்களில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு மனுக்கள் தான் அதை வந்து தீர்வு கண்டிருக்காங்கன்னு சொன்னதெல்லாம் வேடிக்கையா? வெளிநாடுகளுக்கு பத்து நாள் போய் மூவாயிரம் கோடி வந்துருச்சு, நாலாயிரம் கோடி வந்துருச்சுன்னு சொல்கிறது கூட ஒரு வீணான செலவு.
ம்
உட்கார்ந்த இடத்துல செய்ய வேண்டிய வேலையை ஏற்கனவே இங்கே பல நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்களுடைய எக்ஸ்பென்ஷனை கேட்டு வாங்கினாலே மேற்கொண்டு இன்னொரு ஐம்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு வந்துடும். தெரியுங்களா?
இது கூட்டத்தை சேர்ப்பதற்காக வந்து விஜய் எடுத்த திட்டம்னு வச்சுக்கலாமா?
நிச்சயமா நிச்சயமா கூட்டத்தை யதார்த்தமா சேர்க்கறதுக்கு, யதார்த்தமா எல்லாரும் வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறதுக்கு வார வாரம், அதுவும் சனிக்கிழமை லீவு நாள், குறிப்பிட்டு கொள்கை எதிரி பாசிச பாஜக, பாய்சன் திமுக, ஸ்டாலின் அங்கிள், இப்படிதான் கேலி கிண்டல் தான் அவர் பேச்சில் இருக்கும். என்ன கருத்தால மிக்க விஷயங்களை விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு, மக்களுக்கு கொள்கையில விளக்கி இருக்கிறாரு. அவர் பேசுறதுல அப்படியே எல்லாம் மெய்மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னா எனக்கு தெரியல. அவளுக்கு கல்வியிலிருந்து, அடிப்படை வசதியிலிருந்து, டாய்லெட்ல இருந்து, கேஸ்ல இருந்து, பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து, வசிக்கிற வீட்டில இருந்து, விவசாயம் இருந்தா அதுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் இருந்து பாஜக செய்யலையா? பாஜக செய்யாத ஒண்ணு சொல்ல சொல்லுங்க அவரை, நான் செய்யறேன்னு. சும்மா எல்லாத்தையும் செய்வேன், எல்லாத்தையும் எல்லாரும் தான் சொல்லலாம். முப்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டு மக்களை பத்தி அவர் நினைச்சே பார்க்கல. முப்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டு மக்களுக்கு இது வேறுங்கிறத சொன்னதே கிடையாது. முப்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய விழாக்கள் எதுவும் எடுத்து உதவி செஞ்சது கிடையாது. திரு விஜயகாந்த் அவர்களை போல என்ன செஞ்சார்? காவிரி பிரச்சனையில் ஏதாவது குரல் கொடுத்து போராடி இருக்காரா? இலங்கை தமிழ் பிரச்சனையில் ஏதாவது குரல் கொடுத்து போராடி இருக்காரா? எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து நான் எல்லாத்தையும் செய்வேன், தமிழ்நாடு மக்களுக்கு அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வைப்பேன்னா, பொதுவான ஒரு கிராமத்தில் போய் இந்த நூற்றி இருபது ஏக்கர் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவங்க ஒரு அறிவிப்பு அறிவிச்சிட்டாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, ஏய் என்னப்பா எங்கள் சொத்தை போய் நீ பாட்டுக்கு சொல்லிட்ட அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்க சொன்னால் அவங்களுது. நான் எங்கே போகணும்? பாதிக்கப்பட்டவன் நேராக கோர்ட்டில் போய் கேட்கணும், என்னங்க நாங்கள் பாட்டுக்கு சொத்து வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு இவங்க வந்து மார்க் பண்ணி இவங்க சொத்துங்கிறாங்க அப்படின்னு ஒரு தனி மனிதன், ஒரு கிராமம், ஒரு மக்கள் போராட வேண்டிய கட்டாயத்தில் இருந்த இந்தியா இருக்கே, இது நியாயமா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
இந்த நிமிடம் இப்படியே உறைந்து விடாதா, இசை ஞானிக்கு வாழ்த்து தமிழக முதல்வர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அரசு வரி பணத்தில் இசை ஞானிக்கு இப்படி ஒரு விழா தேவையா?
இல்லை, இசைஞானிக்கு விழா தேவையா இல்லையானா தேவை. அது அரசு விழாவாக கூட இருக்கட்டும். முக்கியமான ஒரு நல்ல நம்ம சாதனை தமிழர்களை போற்ற வேண்டியது தமிழக அரசனுடைய கடமை. அந்த அடிப்படையில் ஐயா இளையராஜா அவர்கள் மிகப்பெரிய சாதனை தமிழர். அவர் உலகம் பூரா அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவருடைய சாதனையை அடுத்து எட்ட முடியுமா? இப்போ கூட ஒரு படம் பண்ண போகிறாரு, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது படம்னு இன்றைக்கி செய்தி படித்தேன். அப்படிப்பட்ட ஒரு தமிழர், ஒரு கடைக்கோடி கிராமத்தில் பிறந்து எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து, கடைக்கோடி கிராமம், வசதி இல்லாத குடும்பம், சகோதரர்களோடு ஒரு நாட்டுப்புற கலைஞர்கள் போல் அந்த இசையே வாழ்க்கையாக தொடங்கி அந்த இசை மூலமே இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய சாதனை படைக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறவர் இளையராஜா அவர்கள். அதனால தான் அவருடைய திறமையையும் அவருடைய அந்த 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 பெருமையும் பாராட்டு பெற வேண்டும், ஒரு அங்கீகாரம் வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜ்யசபைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மிக ஆன்மீகம் நிறைந்தவர். சமீபத்தில் கூட கொல்லூர் மூகாம்பிகை கோயில் நினைக்கிறேன், எட்டு கோடி ரூபாய்க்கு வைர கிரீடம் அங்கே பண்ணி கொடுத்துருக்கிறார் கோயிலுக்கு. அவர் அவருடைய சாதனையெல்லாம் சொல்ல முடியாது, அந்த அளவிற்கு செய்ய வேண்டியது. இதில் ஒரு அரசு விழாவாக அவர் செஞ்சார் அப்படிங்கிறத நான் ஒன்றும் தப்பு இல்லை, அதை நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் பாரத பிரதமர் இவருக்கு முன்னாடியே அடையாளம் கண்டு தான் இளையராஜா அவர்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இவ்வளோ பெரிய பெருமைகளை சேர்த்தார். அவரை சந்தித்து வாழ்த்தினார். அவர் வாழ்த்தும் போது அவருடைய சாதனைகளெல்லாம் குறிப்பிட்டு பேசினார். இன்றைக்கு தமிழக அரசு சார்பாக எங்கே ஒரு தமிழனுக்கு பாரத பிரதமர் மட்டுமே பெருமை செய்திருக்கிறார், நாமும் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய ஐம்பது ஆண்டு கால இசை சாதனையை, அந்த தொழில் சாதனையை, தமிழுக்கு செய்த சாதனையை பாராட்டி விழா எடுத்திருக்கிறார். அதை பற்றி நான் ஒன்றும் பெரிய கருத்து சொல்ல விரும்பலை. அது வரவேற்கக்கூடியது தான். இதில் நம்ம பெருசாக அரசு விழா, அரசு பணத்தை எடுத்து வரி பணத்தை எடுத்து விழா நடத்துகிறாங்கன்னு அதை நம்ம சொல்ல முடியாது. இளையராஜாவை நம்ம எல்லாருமே நம்ம குடும்பத்தில் ஒருத்தரை தான் பார்க்குறோம். இதை விட மோசமான எத்தனையோ நிகழ்ச்சிகள்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எண்பத்தி நாலு கோடிக்கு பேனா வைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அது தப்பு. அரசு விழான்னு சொல்லி உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி இவங்க ஸ்டார்ட் பண்ண இயக்கம் ஏறத்தாழ இதுவரை ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது மனுக்களில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு மனுக்கள் தான் அதை வந்து தீர்வு கண்டிருக்காங்கன்னு சொன்னதெல்லாம் வேடிக்கையா?
அரசு அலுவலகத்தில் யாருமே இல்லை, எங்கேயா இருக்கீங்க, அவங்கள காணோம், அதிகாரியை காணோம்னா அவங்க உங்களுடன் ஸ்டாலின் கேம்புக்கு போயிட்டாங்க அப்படின்னு எல்லா அரசு அலுவலகத்தையும் டேராலாம் காலி பண்ணி அங்கங்கே கேம்பு போட்டு முதலமைச்சர் படத்தை வச்சு பேனர் வச்சு அந்த மாதிரி வெட்டித்தனமாக அரசாங்க அதிகாரிகள் இருக்கிற இடத்துல செய்ய வேண்டிய வேலையை ஒரு விளம்பரத்துக்காக ஒரு பேரை போட்டு மக்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், அவரோட ஸ்டாலின், இவரோட அந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்க. அதுதான் வீணா அரசு பணம் செலவழிக்கிறது. அதுக்கான விளம்பரத்தை போடுறாங்க பாருங்க, அது வீணான செலவு. வெளிநாடுகளுக்கு பத்து நாள் போய் மூவாயிரம் கோடி வந்துருச்சு, நாலாயிரம் கோடி வந்துருச்சுன்னு சொல்கிறது கூட ஒரு வீணான செலவு.
ம்
உட்கார்ந்த இடத்துல செய்ய வேண்டிய வேலையை ஏற்கனவே இங்கே பல நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்களுடைய எக்ஸ்பென்ஷனை கேட்டு வாங்கினாலே மேற்கொண்டு இன்னொரு ஐம்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு வந்துடும். இங்கே இருக்கிற பெரிய நிறுவனங்களுடைய ஏன்னா வருவாங்க தமிழ்நாட்டுக்கு.
கண்டிப்பா
ஏன் ஏற்கனவே ஆட்டோமொபைல்ஸ் ஹப் இங்கே இருக்குது, ஒரு ஒரு ஹெல்த் சைடு ஹப் இங்கே இருக்குது, நிறையா எம்எஸ்எம்இஸ் அதிகமாக இந்தியாவில் மகாராஷ்டிராவுக்கு மாதிரி தமிழ்நாட்டில் இருக்குது. அது இந்தியா வளர்றதுனால தான் தமிழ்நாடு வளருது. எல்லா மாநிலங்களும் வளரணுங்கிறது தான் பாரத பிரதமர் ஆசை. ஒரு வெளிநாடு இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் தொழில் தொடங்க முன் வர்றதா இருந்தால் அந்த மாநிலத்தினுடைய செயல்பாடுகள், அந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரம், அந்த மாநிலத்தினுடைய சுற்றுச்சூழல் இதை பார்த்து பட்டு வர மாட்டாங்க. இந்தியாவின் சுற்றுச்சூழலை பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
இந்தியாவினுடைய நிலைமை எப்படி இருக்குது, பொருளாதார நிலைமை எப்படி இருக்குது, அங்கே போய் தொழில் தொடங்கினா ஒழுங்காக நடத்த முடியுமா, நேபாளம் மாதிரி பங்களாதேஷ் மாதிரி இலங்கை மாதிரி கலவரம் வந்துருமா, எவ்வளோ பிரச்சனை பார்ப்பாங்கல்ல.
ம்
இன்றைக்கி மேக் இன் இந்தியா இத்தனை லட்சம் கோடி கொட்டுதுன்னா நம்ம ஊரில் ஐபோன் தயார் பண்ணி உலகம் பூரா பண்ணுறோம், நம்ம ஊரில் கார் தயார் பண்ணி உலகம் பூரா பண்ணுறோம். எத்தனையோ இடங்கள்ல எஸ்இசெட் மாதிரி நம்ம மெப்ஸ் இருக்க பார்த்தீங்களா தாம்பரத்தில், அங்கே தயாரிக்கிற பொருள் எல்லாம் வெளிநாடு தான் போகும், லோக்கலில் விற்பனையே கிடையாது.
ம்
அப்படிப்பட்ட உற்பத்தியெல்லாம் அதிகமாகிறதுனால தமிழ்நாடும் அதில் வளர்ந்துருக்கு. அதை இங்கே இல்லாமல் பத்து நாள் பாஞ்சு நாள் டூர் போயிட்டு வராங்க பாருங்கள், அதெல்லாம் வீணான செலவு.
கண்டிப்பா சார்.
அதே போன்று துணை முதல்வர் அவர்களும் எந்த நிகழ்ச்சியினாலும் சாதாரண ஒரு நிகழ்ச்சி, ஒரு குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பு உதவி திட்டம், அதுக்கு ஒரு பெரிய விழா, அதுக்கு ஒரு பெரிய விளம்பரம், அதுக்கு ஒரு பெரிய போஸ்டர், இப்படி நிறைய வீணாக செலவாகிட்டு இருக்கு. இளையராஜா தான் அப்படி நினைக்க வேண்டாம். அவர் தமிழ்நாடு திமுக சார்பாக நடத்தலை, தமிழ்நாடு அரசு சார்பாக செஞ்சுருக்காங்க, அந்த அளவுக்கு பாராட்டு.
இன்னைக்கு வந்து செப்டம்பர் பதிமூன்று அப்படிங்கிற அந்த தேதியை நம்ம முக்கியமா வச்சுக்கலாம். விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் தேதியும் அதுவே, ஆஹ் இளையராஜா அவர்களுடைய அரசு விழாவும் இந்த நாட்கள்ல தான் நடந்திருக்கு. இதுல முக்கியமா அதிகமாக அந்த ஏர் விமானத்தை ட்ராக் செய்தது வந்து விஜயனுடையது தான். இது வந்து வரலாறுலேயே வந்து காணப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லிட்டு ஒரு நம்ம news படிச்சோம். இந்த இந்த காலகட்டங்களில் தமிழக அரசு இந்த விழாவை நடத்துவதற்கும் விஜய்க்கான அந்த பிரச்சாரத்துக்கான தேதியை கொடுப்பதற்கும் என்ன காரணம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, வழக்கமான தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
விஜய் எத்தனையோ மாநாட்டுக்கு தேதியை வச்சு பத்து தடவை மாற்றிருக்காங்க. அது மாதிரி இது இது ஒரு பெரிய விஜய்க்கு வந்து நடத்திருக்கிறது, அவர் திருச்சியில் நடத்துகிறாரு, இது சென்னையில் நடக்குது. விஜய் நடத்துகிற அன்னைக்கு யாரும் நடத்தக்கூடாதுன்னு இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லையே.
ம்
அது எத்தனையோ நாள் மத்திய அரசு விழா நடத்துகிற அன்னைக்கு இவங்க நடத்தியிருக்காங்க.
பிரதமர் அமெரிக்கா போனால், சைனாவுக்கு போனால், அல்லது வெளிநாட்டுக்கு போனால் நம்ம முதலமைச்சரும் வெளிநாட்டுக்கு போகிறாரு.
ம்
அதனால் இவர் போகிறாருன்னு அவர் சொல்ல முடியாது. சில நேரம் திட்டமிட்டு பண்ணுவாங்க. நம்ம ராமேஸ்வரத்தில் பிரித்து தொடங்கும்போது புதிய ரயில் பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் போது முதலமைச்சர் ஏதோ குன்னூர் போயிட்டார். ஏதோ நான் ஏற்கனவே விழாக்கு ஒப்புத்துக்கிட்டேன், அதனால் அன்றைக்கி போக முடியலன்னு ஒரு முறை அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க.
ம் ஆமாம்.
இளையராஜா அது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணது, முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டது. இவர் எதுவும் தேதி முன்ன பின்ன தான் மாற்றிட்டு இருந்தாங்க. இப்போ வைக்க போகிறாங்க, அப்போ வைக்க போகிறாங்கன்னு. அது ஒரு விஜய் ஏதோ பண்ணுறாரு, கூட்டம் வரும்.
சரி, விஜய் அந்த பிரவேசம் வந்து கண்டிப்பா அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வைகோ அவர்களே வந்து பாராட்டி இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆ ஏற்படுத்தட்டுமா, ஏற்படுத்த ஏற்படுத்தினா என்ன பிரச்சனை, ஏற்படுத்திட்டு போகுது.
ம்
ஏற்படுத்தி ஆட்சியை பிடிச்சிடுவார்னு வைகோ சொல்கிறாரா, திருமாவளவன் சொல்கிறாரா, செல்வ பெருந்தகை சொல்கிறாரா?
இல்ல, வைகோ அவர்கள் அவருடைய பேச்சுக்கள், அவருடைய அரசியல் அந்த ம- பார்வையெல்லாம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு பார்வை இல்லைம்மா. என்னம்மா அரசியல் பார்வை?
ம்
அவர் ஒவ்வொரு மட்டமும் ஒவ்வொரு தேர்தலில் ஒரு கூட்டணி இருந்திருக்காரு, மக்கள் நல கூட்டணி இருந்திருக்காரு, ஏடிஎம்கே கூட இருந்திருக்காரு, அப்புறம் திமுக கூட இருந்திருக்கிறாரு. இப்போ திமுக கூட தான் இருந்தே தீருவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரும் சொல்கிறாரு, துரை வைகோவும் சொல்கிறாரு. இப்போ தாக்கம்னா அவர் பார்வை என்ன, நேர்பார்வை, சூழ்நிலைக்கு ஏற்ப காலத்துக்கு ஏற்ப பார்வையை மாற்றி பேசுகிறது தான் வைகோ இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியுதுல்ல. அதனால் அந்த பார்வைகள்லாம் கிடையாதும்மா. இன்றைக்கி அவங்கவுங்க இந்த இடத்த தக்க வச்சுக்கிறது, அந்த இடத்த எப்படி அதிகமான நெருக்கடி கொடுத்து அதிகமான சீட்டுகளை பெற முடியும். என்னடா அப்படி சொல்லிட்டாரோ, அப்போ வைகோ ஏதோ மிஸ் ஆயிடுவாரோ, அப்போ அவர் கூட நாலு சீட்டு கொடு அப்படின்னு திமுக நினைக்கிட்டுன்னு கூட பேசலாம். அதே தான் திருமாவளவன் பேசுகிறாரு.
ம்
ஆனால் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, தாக்கம் இருக்கும், ஆனால் இதனால் பெரிய ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு வழியெலாம் அதில் இருக்காதுன்னு அவர் சொல்கிறாரு. அவரும் விஜய் அவர்களும் திரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களைப் போல் அப்படியே கண்டினியூஸ் டூர் ஒன்றும் போகல. வாரம் வாரம் சனிக்கிழமை நடத்துகிறாரு. சனிக்கிழமை என்ன நடத்துகிறாரு, வாரம் வாரம் எதுக்கு நடத்துகிறாரு? பார்த்தீங்கன்னா திருச்சி கூட்டத்துக்கு எல்லா ஊர்க்காரனும் வந்திருக்காங்க தம்பிங்க. தமிழ்நாடு பூரா தம்பிங்க வரணும், ஆனால் பார்க்குறதுக்கு திருச்சியில் நடந்த கூட்டம் மாதிரி தெரியணும்.
ம்
அதில் பெரம்பலூர் மிஸ் ஆகி போச்சு. அடுத்து இன்னொரு ஊருக்கு போகிறேன், அப்போவும் தமிழ்நாடு பூரா அந்த ஊருக்கு வந்துருங்க, பார்த்தா அந்த ஊருக்காரங்க மாதிரி தெரியணும். அடுத்து விழுப்புரத்தில் நடத்த போகிறேன், தமிழ்நாடு பூரா அங்கே வந்துருங்க. ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் தானே, திட்டமிட்டு எல்லாரும் வண்டி எடுத்துகிட்டு வந்துருங்கப்பான்னு சொல்லலாம்ல. டெய்லி போனால் தானே அது டெய்லி எந்த அளவுக்கு அது இருக்குங்கிறது தெரியும். வாரத்தில் ஒரு முறைங்கிறது எல்லா இளைஞர்களும் நம்ம வீட்டு பிள்ளைங்க பல பேர் இருக்காங்க, பையங்க அவர் ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் ஒரே இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு வார வாரம் கேப் கொடுத்து ஒன்று நடத்துகிறாரு. கூட்டம் எல்லாருக்கும் வரும். இப்போ கூட்டம் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுக்கும் போகிற இடத்துல எல்லாம் கூட்டத்தை பார்க்க தான் செய்கிறோம்.
இல்ல சார், இது வந்து அவரு ம்
இந்த இந்த கூட்டம் வர்றதெல்லாம் நம்ம நிறைய அரசியலில் பார்த்துட்டோம்.
இல்ல, அவரு மக்களை க ஆ, க- என்னது கவன ஈர்ப்புக்காக இது வந்து சனிக்கிழமைகளில் அனைத்து மக்களையும் வந்து பார்த்து அவர்களோட பேசுவதற்கு ஆ, கு- தங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய ஆ, ஆஹ் அறிக்கைகளை வெளியிடுவதற்கு அது வந்து ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுனால அவர் விஜய் செலக்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா?
இதே வைகோ சொன்னீங்களே, ஈஸியெல்லாம் இல்லை, அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு உண்மை இருக்குங்கிறத நான் சொல்கிறேம்மா.
ம்
நீங்கள் சனிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் வைக்கிறது, தமிழ்நாடு பூரா எல்லாரும் அங்கே வந்துருங்க அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்கும். அவங்க ஆர்வத்திலையும் வருவாங்கல்ல தம்பிங்க.
ம்
அவங்க அவருங்க அவர் மேலே அன்பு வச்சிருக்கிறவங்க ரசிகர்கள்லாம், ஏன் இந்த வாரம் திருவண்ணாமலை போயிட்டே இருப்போம்டா, டேய் இந்த வாரம் விழுப்புரம் போவோம்டா, அடுத்த வாரம் வேலூர் எல்லாரும் போயிடுவோம்டா. எல்லாரும் போகும்போது அந்த ஒரு குறுகிய இடத்துல ஒரு பத்தாயிரம் பேர் நின்னா கூட அது பார்க்க பிரம்மாண்டமாக தெரியும்ல.
இது கூட்டத்தை சேர்ப்பதற்காக வந்து விஜயின் எடுத்த திட்டம்னு வச்சுக்கலாமா?
நிச்சயமா நிச்சயமா கூட்டத்தை யதார்த்தமா சேர்க்கறதுக்கு, யதார்த்தமா எல்லாரும் வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறதுக்கு வாரம் வாரம், அதுவும் சனிக்கிழமை லீவு நாள், இது ஒன்றும் புதுசு இல்லை, உண்மைதான். நல்லா திட்டமிட்டு செய்கிறாங்க, பாராட்டுக்கள்.
ம் ஆனா வந்து ஜெயலலிதாவின் பாணியில் வந்து விஜயினுடைய பேச்சுக்கள் இருப்பதாக வந்து டிடிவி அவர்கள் வந்து பாராட்டி இருக்காரு. இதே போல வந்து செய்தால் வந்து மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய பேச்சுக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? விஜயினுடைய பேச்சு, டிடிவியினுடைய கருத்து.
டிடி டி டிடிவி டிடிவி அவர்கள் அன்பு சகோதரர், டி நமக்கு நெருங்கிய நண்பர், நல்ல அரசியல் தலைவர், அவர் நல்லா பேசுவார். டிடிவி அளவுக்கு விஜய் பேசுவாரான்னு எனக்கு தெரியல. அவர் எதை வச்சு சொல்றாரு தெரியும். ஏன்னா ஆரம்பத்திலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். குறிப்பிட்டு கொள்கை எதிரி, பாசிச பாஜக, பாய்சன் திமுக, ஸ்டாலின் அங்கிள், இப்படிதான் கேலி கிண்டல் தான் அவர் பேச்சில் இருக்கும். என்ன கருத்தால மிக்க விஷயங்களை விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு, மக்களுக்கு கொள்கையில விளக்கி இருக்கிறாரு. அவர் பேசுறதுல அப்படியே எல்லாம் மெய்மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னா எனக்கு தெரியல.
அவர் பேசிக்கான விஷயம்,
ஒருவேளை டிடிவி அண்ணன் தனியா அவர் பேசுறத பார்த்தாரான்னு தெரியல.
அடிப்படை வசதிகளையும் அடிப்படையான தேவைகள் என்ன இருக்கு அப்படிங்கிறதை கண்டிப்பா வந்து தவெக செய்யும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
மொத்தத்தில் முடிச்சாச்சுல, எல்லாரும் தானே சொல்றாங்க, தவெக மட்டுமா சொல்லுது?
ம்
ஏன் பாஜக செஞ்சு காட்டிட்டு இல்லையா? அடிப்படை வசதி ஒரு பெண்ணுக்கு என்னென்ன தேவை, அவளுக்கு கல்வியிலிருந்து, அடிப்படை வசதியிலிருந்து, டாய்லெட்ல இருந்து, கேஸிலிருந்து, பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து, வசிக்கிற வீட்டில இருந்து, விவசாயம் இருந்தால் அதுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் இருந்து பாஜக செய்யலையா? பாஜக செய்யாத ஒண்ணு சொல்ல சொல்லுங்க அவரை, நான் செய்யறேன்னு. சும்மா எல்லாத்தையும் செய்வேன், எல்லாத்தையும் எல்லாரும் தான் சொல்லலாம். நீங்கள் கூட ஒரு மேடையை போட்டு மைக்கு பிடிச்சு எனக்கு வாக்களித்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்வேன் அப்படின்னு நாலு பேர் உங்கள்கிட்ட என்னமா அனைத்தையும் செய்வேன்னு கேள்வி கேட்டா, ஆமா நீங்க சொல்றது அதுல இருக்கு, நான் ஒண்ணு கேட்கிறேன் செய்வீங்களா, ஆமா அதுவும் அதுல இருக்கு அப்படி சொல்லிட்டு போக வேண்டியது தானே. யாரு உங்களுக்கு பிரிச்சு பார்த்து கேட்க போற? எல்லா கட்சிகளும் ரோட்ல வந்து மேடையிலன்னா மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்வேன்னு சொல்லாம நாங்க செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சும்மா என்ன கருத்துக்கள் அவர் பேசியிருக்கிறாரு. ஒரு அரை மணி நேரம் அவர் படிக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? அவர் பேசுனதை ஏதாவது பத்திரிகையில் நீங்க படிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. ஏதோ பேசுறாரு, ஜாலியா அந்த தம்பிகளுக்கு உற்சாகப்படுத்துற மாதிரி பேசுறாரு, தலையில கட்டிக்கிறாரு, துண்டை போட்டுக்கிறாரு, நடக்கிறாரு, போறாரு, வர்றாரு, அப்படியே டைலாக்லாம் பேசுறாரு, அவ்வளவுதான். இது எப்படி போகுங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் கையில தான் இருக்கு. எந்த அரசியல் நாட்டுக்கு நல்லது செய்ய முடியும், மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு மக்கள் கையில தான் இருக்கு. யார் வேணாலும் வந்து இங்க விளம்பரப்படுத்திக்கலாம், யார் வேணாலும் கூட்டம் நடத்தலாம், யார் வேணாலும் போராட்டம் பண்ணலாம், யார் வேணாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், யார் வேணாலும் யாரையும் குறை சொல்லி பேசலாம். நான் விஜயை குறை சொல்லி பேசலாம், விஜய் நம்மளை குறை சொல்லி பேசலாம், யார் வேணாலும் பேசலாம். இது ஜனநாயக நாடு.
இறுதி வெற்றி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். முப்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டு மக்களை பத்தி அவர் நினைச்சே பார்க்கல. முப்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டு மக்களுக்கு இது வேறுங்கிறத சொன்னதே கிடையாது. முப்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய விழாக்கள் எதுவும் எடுத்து உதவி செஞ்சது கிடையாது. திரு விஜயகாந்த் அவர்களை போல என்ன செஞ்சார்? காவிரி பிரச்சனையில் ஏதாவது குரல் கொடுத்து போராடி இருக்காரா? இலங்கை தமிழ் பிரச்சனையில் ஏதாவது குரல் கொடுத்து போராடி இருக்காரா? எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து நான் எல்லாத்தையும் செய்வேன், தமிழ்நாடு மக்களுக்கு அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வைப்பேன்னா அது எல்லாம் சொல்லலாம். நம்ம ஊரில் இருக்க ஜட்ஜு கூட சொல்லலாம், போலீஸ் அதிகாரி கூட சொல்லலாம், ஓய்வு பெற்றவங்களாக இருக்கட்டும் இப்போ இருக்கட்டும், மக்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்வேன்னு, மக்களுக்கு தேவையானதை செய்வோம்னு சொல்றதுல என்ன தடை இருக்கு? ஆனால் அவர் சொன்னோடனே செஞ்சு முடிச்சிட்டாரா?
ஆட்சிக்கு வந்தா தானே சார் செய்ய முடியும்.
அதை தான் எல்லாரும் சொல்றோம், அதான் எல்லாரும் சொல்லுவாங்கிறேனே, அது மாதிரி அவரும் சொல்றாரு.
ம்
இதுல என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு?
ம்
ஒரு வித்தியாசமும் கிடையாது.
தமிழக பாஜகவை அறிமுகப்படுத்தியதே தேமுதிக கட்சி தான். பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கிறதாவே மணப்பாறையில் அறிமுகப்படுத்தியதே தேமுதிக தான் அப்படின்னு சொல்லிட்டு சுதீஷ் அவர்கள் இன்னைக்கு வந்து வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இதை பத்தி பாஜக தலைவர் உங்களுடைய கருத்து?
இந்தியாவில் பதினான்கு கோடி உறுப்பினர்களை கொண்ட ஒரே கட்சி, ஏன் உலகத்திலேயே பெரிய கட்சி, பெரிய வல்லரசு நாடுகளுடைய மொத்த ஜனத்தொகை பாஜகவினுடைய உறுப்பினர் எண்ணிக்கை.
ம்
நேற்று கூட நட்டாஜி அவர்கள் பெருமையோடு அதை குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் ஏறத்தாழ பத்தொன்பதுலேருந்து இருபது மாநிலம் கூட்டணியில் நேரடியாக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி. சுதீஷ் அவர்களும் சரி, கேப்டன் அவர்களும் சரி, கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் வேரூன்றிய கட்சி, தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்ற கட்சி. அப்படிப்பட்ட கட்சி அன்றைக்கு விஜயகாந்த் அவர்களை கூட்டணியில் இணைத்து, பாமகவை இணைத்து, எல்லா முக்கிய கட்சிகளாக இணைத்து நாம் பதினெட்டு சதவீத வாக்குகளை அன்றைக்கு பெற்றோம் என்று சொன்னால், அன்றைக்கு எல்லா கட்சியிலையுமே ஒரு எழுச்சி, எதிர்பார்ப்பு இருந்தது.
இல்ல, பாஜக
இதனால இவங்களை வந்து பாஜக வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சுதீஷ்
பாஜகவை இணைத்ததே தேமுதிக தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, அது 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 அந்த கடவுள் கேப்டன் இப்போ இல்லை, அவருக்கு தான் தெரியும்.
ம்
பாஜக எல்லாத்தையும் இணைத்ததா, அவர் எல்லாத்தையும் இணைத்தார்களா? அதுக்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணி நினைஞ்சாங்க, அப்புறம் நம்ம கூட்டணியில் இணைஞ்சாங்க, அதுக்கு முன்னாடி புரட்சி தலைவி அவர்களோட கூட்டணி இருந்தாங்க.
ம்
அப்போ தேர்தலுக்கு தே தேர்தல் நேரத்துக்கு நேரம் அரசியல் சூழல் குறித்து அந்த கட்சிகளுடைய கொள்கை அடிப்படையில் கூட்டணி மாறுதுங்கிறது உண்மை. இதில் ஒரே பஸ்ஸில் பயணிக்கிறோம், நான் தான் பஸ்ஸை ஓட்டினேன்னு யாரும் சொல்ல முடியாது, எல்லோரும் சேர்ந்து தான் பயணிக்கிறோம். டிரைவர் யாரோ ஓட்டுற, டிரைவர் யார் கடவுள் தான், இந்த தேர்தலை நீங்கள்லாம் சேர்ந்து போட்டி போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் சுதீஷ் வந்து நல்ல நண்பர் நமக்கு. தேமுதிக இன்றைக்கும் பாரத பிரதமருடைய செயல்பாடுகளை பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க அந்நியார் அவர்கள். அப்படி இருக்கும்போது அவர் இப்படி ஒரு கருத்தை எந்த அடிப்படையில் எந்த சூழலில் சொன்னார், அதை மட்டும் நம்ம கருத்தை எடுத்துக்கணுமா, முன்ன பின்ன என்ன பேசலாம் எனக்கு தெரியல, அதை கேட்டுட்டு தான் நான் சொல்ல முடியும்.
இன்னைக்கு பாஜகவில் வந்து மத்திய அமைச்சரினுடைய தலையீடுகள் அதிகமாக இருக்கிறது. அண்ணாமலை அவர்களை வந்து ஒதுக்குவதாகவும் அவருடைய ஆதரவாளர்களை ஒதுக்குவதாகவும் பாஜக அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியாகிக்கிட்டே இருக்கு. இதை வந்து பாஜக துணைத் தலைவர் நீங்க எப்படி என்ன என்ன மாதிரி இந்த கருத்துக்களுக்கு வந்து உங்களுடைய கருத்துக்கள்?
இந்த கேள்வி வந்து தாமரையிலிருந்து வர்றதை நான் எதிர்பார்க்கல.
யாரும் யாரையும் வந்து ஒதுக்க முடியாதும்மா. இது வந்து ஒரு அரசியல் இயக்கம். மக்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒரு சாதாரண கிளை தலைவர்லேருந்து அது மாநில தலைவர்கள், மத்திய அமைச்சர்கள், எல்லாருடைய செயல்பாடுகள், அவங்களுடைய பேச்சுக்கள் இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
மக்கள் பார்க்கறதுனால தான் சார் இந்த கேள்வி வச்சிருக்காங்க.
மக்கள் யாரை மக்கள் யாரை அங்கீகரிக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக பாராட்டுக்குரிய மிகப்பெரிய தலைவர்களாக தான் இருப்பாங்க.
ம்
அது யாரும் தடுக்கவோ மறுக்கவோ முடியாது. அது நம்ம கட்சியில் ஒரு குழப்பமும் இல்லை. குழப்பம் இருக்கிற மாதிரியே பத்திரிகையாளர்கள், சில தொலைக்காட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இருக்கிற மாதிரியே செய்தியை வெளியிட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. இது அவருடைய அவருக்கு முழு உரிமை இருக்குது. ஒரு தனி மனிதன் எப்படி செயல்படணும் உரிமை இருக்குது. ஒரு கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், அவருக்கு தெரியாத விவரங்கள் இல்லை. அவர் ஒரு அதிகாரி மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் ஒரு வல்லுநராக திகழ்ந்தார். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துட்ருக்கோம். இந்த நிகழ்வுகளில் அவர் ஏன் பங்கேற்கவில்லை அப்படிங்கிறத அரசியல் பண்ணி தான் எதிர்கட்சிகள் அவங்க மக்கள்கிட்ட இருந்து தப்பிக்க பார்த்துட்டு இருக்காங்க.
கோவி செழியன் சொல்லியிருக்க
அவங்க மேலே அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இந்த காடை தூக்கி இதில் போடுவாங்க. இந்த ட்ரம்ப் கார்டுன்னு சொல்கிற மாதிரி இதை இதை இந்த பேச்சை உருவாக்குவாங்க.
ம்
அது மாதிரி
இல்ல, கோவி செழியன் சொல்லியிருக்காரு சார், அண்ணாமலை அவர்களை வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை ஒதுக்கி வைக்கிறார்கள். அதை அறிந்த அமித்ஷா அவர்கள் வந்து இந்த மாதிரியான செயல்பாடுகளை வந்து வேண்டாம், தலையீடுகள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி புறக்கணிப்பதாக சொல்றாங்க.
அதான் சொன்னோமா கோவி அதான் சொன்னேன், கோவி செழியனுடைய அவருடைய பேச்சுக்களை எல்லாம் பார்க்கும்போது அவங்க திட்டமிட்டு இன்னும் கொஞ்சம் லேசாக விளக்கு நல்லா எரியறதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் கோவி செழியன் யாருமா?
அப்படின்னா பிரச்சனை இருக்கா பாஜகவுல?
பிஜேபியோட இல்லை பிஜேபியோட ஆதரவாளரா?
ம்
பிஜேபி நல்லா வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியவரா கோவி செழியன்?
அவர் திமுகவை சேர்ந்தவர்.
திமுக மட்டும் இல்லை, பிஜேபி ஒழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும், வெற்றி பெறக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதியில் கோவி செழியன் ஒருவர்.
ம் ம்
அவர் என்ன திடீர்னு அக்கறை பாஜக மேலே, அமித்ஷா மேலே, அண்ணாமலை மேலே, இவரை தொட்டுனா அவருக்கு பிடிக்கும், அவரை தொட்டுனா அவருக்கு பிடிக்கும்னு திமுக காரர்கள் அரசியல் செய்வதற்கு இந்த விஷயம் பயன்படுதுங்கிறது தான் வருத்தமானவன். கோ கோவி செழியன் காலாவதியான அரசியல்வாதின்னு சொன்னார், சொல்லியிருந்தார்.
ஆமா.
பாவம் அவர் ஸ்டா ஸ்டாலினுடைய அவர் திமுக தலைவருடைய அந்த அவர் அவருடைய காரில் தொத்திட்டு போயிட்டுருக்கார். கோவி செழியனை யாருன்னே இந்த தமிழ்நாட்டுக்கு தெரியாது. எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
ம்
டக்குன்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் சொல்ல முடியும், கோவி செழியன் எந்த ஊருக்காரரு? பிராமிஸாக தெரியாது.
ம்
இதை அப்படியே நீங்கள் விவாதத்தில் வைக்கணும், கட் பண்ணக்கூடாது. தம்பி எவ்வளோ தெரியுமா எந்த ஊருக்காரரு? தெரியாது. அந்த அந்த கோவி செழியங்கிற அமைச்சர் எந்த ஊர் தமிழ்நாடுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அவர் வந்து முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலையே அவர் காலாவதியான தலைவர் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் அங்கே அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு இப்படி நான் பார்த்தீங்களா, நான் இப்படி பேசிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு பேசுகிற ஒரு கூட்டம் இங்கே இருக்குது.
ம்
அவங்களுடைய ஒட்டுமொத்த சிந்தனை என்ன? பாஜக வளரக்கூடாது, பாஜக வெற்றி பெறக்கூடாது, அதனால பாஜகவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற சில பேர் அந்த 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 பேர் வழி அதனால் கோவிஷீல்டுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் டியூட்டி அவர் செய்கிறார். அவங்க கட்சி தலைமை என்ன டியூட்டி சொன்னாங்களோ, ஏன் சும்மா இருக்க உன்னை கொளுத்தி போடியா, நீ ஏன் சும்மா இருக்க, நீ இதை பேசியா அப்படின்னு அவங்க சொல்கிறத அவங்க செஞ்சிட்ருக்காங்க.
ம். வக்பு சட்டத்திற்கு முழுமையாக வந்து தடை போட முடியாது, முக்கியமான விதிகளுக்கு மட்டும் இடைக்கால தடை விதிக்க முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோர்ட்டு வந்து தீர்ப்பை வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. ஆனா இதுக்கான தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
வக்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இப்போ வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா நியாயமான ஒரு சட்ட திருத்தம். இது அரசியலாக தான் காங்கிரஸ்லேருந்து இண்டி கூட்டணி கட்சிகள் பாஜகவுக்கு எதிராக பேசணுங்கிறத மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செய்கிறாங்க. மெயின் என்ன அதில் மெயின் ஐயா வக்பு வாரியத்துக்கு சொத்துக்கிட்டு இருக்கு, இருக்கட்டும். இப்போ மெட்ராஸில் எத்தனை ஏக்கர் இருக்குது, எந்த பகுதியில் இருக்குது, அது என்ன சர்வே நம்பரில் வருது, இல்லை சர்வே நம்பரே இல்லாமல் இருக்கா, எவ்வளவுப்பா இருக்குது அப்படின்னு யார்ட்டையும் கணக்கு இல்லை, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கணக்கு இல்லை.
ம்.
அதுக்கு ஒரு கணக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றது தப்பா ரைட்டா?
சரிதான்.
ஒரு தனி மனிதனுக்கு கால் சென்ட் ஆனா ஒரு நூற்றம்பது சதுரடி இருந்தா கூட அதுக்கு ஒரு சர்வே நம்பர் இருக்கு, ஒரு பட்டா இருக்கு, அவர் ரசீது கட்டுறாரு, வரி கட்டுறாரு, ஒரு இருக்கா இல்லையா? சரி, இந்தியன் ரயில்வேக்கு எங்கெல்லாம் இடம் இருக்கு, இருக்கா இல்லையா? தமிழ்நாடு அரசுக்கு எங்கெல்லாம் இடம் இருக்கு, அறநிலையத்துறைக்கு எந்தெந்த இடம்லாம் இருக்கு, இருக்கா இல்லையா?
இருக்கு.
எங்கேயாவது அனாமத்தா இருக்கா? புறம்போக்குன்னு இருக்கு, அதை கூட புறம்போக்குன்னு வைக்கிறோம். அனாமத்து யார் பேர்ல இல்லை, அரசாங்க சொத்து, ஆனா புறம்போக்கு அது இந்த இடத்துல இருக்கு, இருக்கா இல்லையா?
ம். ம்.
வனப்பகுதி எல்லா இடத்துலையும் வனசரகம் போர்டு வைக்கிறாங்க இல்லையா, போற வழியில எல்லாம் இருக்கிற மாதிரி எவ்வளவு இருக்குன்னு அதிகாரிகிட்ட கணக்கு இருக்கு, சட்டத்தில் இருக்கு, கவர்மெண்ட்ல இருக்கு.
ஆமா.
ஆனா வக்புக்கு மட்டும் ஒரு கணக்கெல்லாம் வைக்க முடியாது, நீங்க யாரை கேட்டு வைக்கிறீங்க, அதுவெல்லாம் முடியாது அப்படின்னா என்னம்மா நியாயம்? அதுக்கு தான் சட்ட திருத்தம். சரி, அதை நிர்வகிக்கிறவங்க இந்த சொத்து எப்படி இருக்கு, எங்க இருக்கு, அப்படியே அதை நிர்வகிக்கணும் அப்படின்னு ஒரு கமிட்டி போடுங்கன்னு சொன்னா தப்பா? அந்த கமிட்டியில ஒரு அரசு அதிகாரிகள் இருக்கணுங்கிறது எப்படி உங்க சொத்து, என் சொத்து, ரயில்வே சொத்து, கவர்மெண்ட் சொத்து அரசு அதிகாரி நிர்வாகம் பண்றாங்களோ அதே போல இதையும் எவ்வளவு இருக்குன்னு நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பா? ஏன் அவங்க நினைத்தால் பொதுவான ஒரு கிராமத்தில் போய் இந்த நூற்றி இருபது ஏக்கர் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவங்க ஒரு அறிவிப்பு அறிவிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் இல்லை, ஏய் என்னப்பா எங்கள் சொத்தை போய் நீ வாட்டுக்கு சொல்லிட்ட அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்க சொன்னால் அவங்களுது. நான் எங்கே போகணும்? பாதிக்கப்பட்டவன் நேராக கோர்ட்டில் போய் கேட்கணும், என்னங்க நாங்கள் மாட்டுக்கு சொத்து வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு இவங்க வந்து மார்க் பண்ணி இவங்க சொத்துங்கிறாங்க அப்படின்னு ஒரு தனி மனிதன், ஒரு கிராமம், ஒரு மக்கள் போராட வேண்டிய கட்டாயத்தில் இருந்த இந்தியா இருக்கே, இது நியாயமா? தேவையில்லை. இன்னைக்கு ஆசிட்டிஸ் என்ன இருக்கோ அதெல்லாம் ஏற்று.
இப்ப இந்த தீர்ப்பு
சரி, ஏதாவது ஒரு வில்லங்க பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் நீதிமன்றத்தில் நடக்கட்டும், யாரும் வேண்டாம்னு சொல்ல, அது முடிவான பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு என்னென்ன இருக்குங்கிற ஒரு கணக்கு வச்சுக்க, ஒரு கமிட்டி போர்டு, அதுக்கு கலெக்டர் தான் பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல.
அந்தந்த ஊரில் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ அவங்க கட்சி மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர்னு சொன்னால் தப்பு. மாவட்ட கலெக்டர் தானேங்க எல்லாத்துக்கும், நம்ம எல்லாத்துக்கும் பாதுகாப்பு அவங்க தான், அமைதி ஏற்படுத்த வேண்டியது அவங்க தான், சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட வேண்டியது அவங்க தான். அப்புறம் தான் போலீஸ் அதிகாரி அவர் சொல்கிறதா அவங்க செய்ய போகிறாங்க. எல்லா மக்களுக்குமான சட்ட உரிமைகளை நிலைநாட்ட வேண்டியது மாவட்ட கலெக்டர் தான். கலெக்டரா இல்லையா?
ஆமா.
அவரை தான் இந்த பார்த்துக்க சொன்னாங்க. அதுக்கு இன்னைக்கு தடை வச்சுருக்காங்க. பட் ஒட்டுமொத்த நோக்கம், மத்திய அரசுடைய நோக்கம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃபு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு சில திருத்தங்களுக்கு அவங்க தடை வைத்திருக்காங்க. அதை மீண்டும் சட்டப்படி கேட்டு பெற வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ, செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்த ஒரு விஷயம் அது வந்து இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தையா போயிட்டு இருக்கு, பேசு பொருளாகவும் இருக்கு. அடுத்ததாக இபிஎஸ் அவர்கள் டெல்லி செல்கிறார் அமித்ஷாவை சந்திக்க. இதனால் வந்து கூட்டணிக்குள் வந்து ஏதாவது சலசலப்புகள் இல்ல வந்து கூட்டணி வந்து ஒன்று சேருவதற்கு அனைத்து கூட்டணிகளும் ஒன்று சேர வந்து ஒரு வாய்ப்பு இருக்கா இந்த சந்திப்பு?
வாய்ப்பு எப்படி வேணாலும் வரலாமா?
ம்.
நீங்கள் அரசியல் கூட்டணியை நான் பல முறை பார்த்துருக்கேன். ஒரு முறை சட்டமன்ற தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உட்பட பல கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் சட்டமன்ற தேர்தல் சந்திக்கணும். பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தந்த தொகுதி அவங்களுக்கு, இந்த தொகுதி இவங்களுக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தையை முடிவதற்கு முன்பாக ஒரு வேட்பாளர் பட்டியல் வந்து அதை பார்த்துட்டு உடனே தேமுதிக ஆஃபீஸில் மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், கூட்டணியை விட்டு வெளியேறுவது வைப்பதுன்னு ஒரே கலாட்டா.
ம்.
பல டாக்டர் கிருஷ்ணசாமி கம்யூனிஸ்ட் கட்சியெலாம் அவங்க போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க கேப்டனை. அடுத்த நாள் எல்லாம் அமைதியாயிடுச்சு. அடுத்த நாள் எல்லா பேருக்கும் இடம் ஒதுக்கி கொடுத்தாச்சு.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றி, தேர்தல் முடிவுகள் அம்மா அவர்களுக்கு ஆதரவான வெற்றியை கொடுத்துச்சு. அன்றைக்கி தான் திரு கேப்டன் அவர்கள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பு வகித்தார். ரெண்டு நாளாக சண்டை, மூணாவது நாள் கூட்டணி. அந்த மாதிரி இன்னும் ஏழு மாதம் இருக்கும்போது என்னென்னமோ நடக்கலாம். எல்லாரும் யார் வேணாலும் சந்திக்கலாம், யாரும் புதுசாக இங்கே இல்லை, எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, அறிமுகமானவங்க தான். ஒரு சின்ன குழப்பம் வருது, டக்குன்னு ஒரு பதிலை சொல்லிடுறேன், நாளைக்கு நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுறீங்க, சரி சரி பார்த்துக்கலாம், நான் அன்றைக்கி அவசரத்தில் பேசிட்டேன்னு சொல்லலாம். இல்லை இந்த முடிவு சரியாக இருக்காது, அந்த முடிவு சரியாக இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். இல்லை ரெண்டு முடிவு வேண்டாயா, புதுசாக ஒரு முடிவாக வச்சு விவாதிக்கலாம்னு சொல்லலாம். அதான் அவங்க ஏற்றுக்கலாம். ஒரு கடைசியில் அந்த செங்கோட்டையன் சொன்னது தான் நான் சொன்னேன், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு நேற்று சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
அதையே உங்கள் பதிலாக நான் சொல்கிறேன்.